Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான கார்லிக்ஸ் பரோட்டா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பரோட்டா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். கூடவே 1 கப் கோதுமை மாவு சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து 3 டீஸ்பூன் சமையல் எண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் மாவில் நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ சூடாக்கி வச்ச வெது வெதுப்பான பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த பரோட்டாவில் மட்டும் சேர்க்காம நம்ம பாலை சேர்த்து பிசையும் போது பரோட்டா நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம பரோட்டா ஸ்டஃபிங்காக 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸை சேர்த்து 5 பல் பூண்டை நல்லா துருவி சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் 2 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம பிசைஞ்ச மாவை ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக உருட்டாமல் இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இப்போ சப்பாத்தி கட்டையில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நம்ம உருட்டி வச்ச உருண்டையை நல்லா டிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தியை வச்சு மறுபடியும் ஸ்டஃபிங்கை வச்சு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இதே போல் நம்ம 4 லேயராக செய்ய போகிறோங்க. இந்த மாதிரி 4 லேயராக அடுக்குனதும் கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கார்னரை பிடிச்சி நல்லா அழுத்தம் கொடுத்து ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரோல் பண்ணதும் இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி அடுத்த 4 சப்பாத்தியும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடியானதும் நம்ம ரோல் பண்ண சப்பாத்தியை வச்சு மறுபடியும் ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிற பாருங்கள், எந்த அளவுக்கு லேயர் லேயராக வந்திருக்குது. இப்போ இது கையால் ப்ரெஸ் பண்ணி ரவுண்ட் ஷேப்புக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடியானதும் சப்பாத்தி கட்டையை வச்சு பரோட்டா ஷேப்புக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பரோட்டாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண பரோட்டாவை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம பரோட்டா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பரோட்டாயும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கார்லிக்ஸ் பரோட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி பரோட்டா செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லைங்க, இது அப்படியே சாப்பிடலாம். இந்த டேஸ்டினா பரோட்டா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.